இப்போ என்ன செய்யுங்க, என்னங்க செய்ய போகிறீங்க? இப்போ நம்ம சூப்பர் எக்கு கறி பிரியாணிக்கு, அடுத்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பர் டிஷ் ஒன்று பாருங்கள். தேவையான பொருள் பாருங்கள், பார்த்துக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிக்கிறோம். இப்போ முட்டை எடுத்துருக்கிறேன் நான், ஆறு முட்டை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு இப்படி போட்டுக்கோங்க. அப்போ நல்லா கீறினோன்னா உங்களுக்கு வெடிச்சிரும். இப்படி போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் வச்சாச்சு. இதில் ஒரு ஏலக்காய், இத்தினியோண்டு கடல் பாசி, ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அடுத்து ஒரு ரெண்டு சின்ன இலை ரெண்டு, இந்த பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவில் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து இந்த முட்டையை போட்டுக்கோங்க. முட்டையை மஞ்சத்தூள். இறக்க போகும்போது நீங்கள் ஃபஸ்ட்லேயே போட்டுறாதீங்க, லைட்டாக வணக்கிட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் ஃபஸ்ட்டில் போடாதீங்க மக்களே. ஃபஸ்ட்டில் போட்டிங்கன்னா நீங்கள் அடுப்புக்கிட்ட நிற்க முடியாது. இறக்கும்போது ஒரு ரெண்டு கலர் கிளறி இறக்குற மாதிரி இருக்கணும். அந்த காரம் டக்குன்னு பிடிச்சி கொடுக்கும். நம்ம மிளகா தூள் போடுறோம் கொஞ்சம், அதனால் பிடிச்சி கொடுக்கும். இப்படி பண்ணிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் பாருங்க, சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. கடுகு, நல்லா வெடிச்சாச்சுங்க. நான் சின்ன வெங்காயம் போடுறேன் இந்த அளவில். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னு சொன்னால் பெரிய வெங்காயமாக போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால தான் நான் சின்ன வெங்காயம் போட்டேன். உங்களுக்கு இல்லை நாங்கள் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயமாக போட்டுக்கோங்க. வணங்கட்டு நல்லா நல்லா வணங்கிருச்சு பாருங்க, சூப்பராக வணங்கிட்டுருக்குது. இப்போ கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம அஞ்சாறு முட்டை போடுறோம் பார்த்தீங்களா, அதனால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்துக்கும் இட்லி தோசை எல்லாத்துக்கும் ஆற மாதிரி வைக்கிறாங்க. முட்டைக்கறி சூப்பராக இருக்கும். சரி, நல்லா வணங்கிடுச்சு. நல்லா வணங்கிடுச்சு, சூப்பராக வணங்கிடுச்சு. அடுத்து ஒரு ரெண்டு பழம் அடித்து வச்சுருக்குது. ரெண்டு பழம் தக்காளி பழம் ஓரளவு சைஸ் நல்லா வணங்கும். அதில் ஆல்ரெடி மஞ்சள் போட்டுக்கிறோம். உங்களுக்கு வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் இல்லை வீட்டிலையே வச்சு வேலை செய் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். டக்குன்னு செய்கிற மாதிரி. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. உங்களுக்கு கரம் மசாலா வேண்டாங்க, அதே போதும் அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு சிக்கன் மசாலாவே போதும், நான் சிக்கன் மசாலா போடுறேன், அதே போதுங்க எங்களுக்கு, இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் போட வேண்டாம்.
பொட்டுக்கடலை பொடி ஒரு ஸ்பூன் போதும். உங்களுக்கு இல்லை ரொம்ப கட்டியாக வேணும், நிறையா நிறையா பண் நிறையா பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்லா கட்டியாக வேணும்னா கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லை ஓரளவு போதுங்க, எங்களுக்கு கட்டியெல்லாம் வேண்டாங்க, டேஸ்ட்டாக இருந்தால் போதும் அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை பரவாயில்லைங்க, நாங்கள் கூட கொஞ்சம் எல்லாமே கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா செஞ்சுக்கலாம் தாராளமாக. நானும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை கழுவிக்கலாம். எடுத்து இதை இப்போ கரைச்சிக்கிடலாம். நீங்கள் பொட்டுக்கடலை மாவு நாங்கள் எங்களுக்கு அரைக்கலையே இல்லையே அப்படின்னா கடலை மாவு இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலை மாவோடு இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கும், அதனால தான் நான் ஆட் பண்ணலை. இல்லை உங்களுக்கு நாங்கள் பரவாயில்லைங்க கூட கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், எங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? நல்லா வாங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த பொட்டுக்கடலை பொடியை ஊற்றிக்கிறோம் ஒரு ஸ்பூன். கொஞ்சம் திக்னஸ் இருக்கும், மசாலாவுக்கும் முட்டைக்கும் நல்லா இருக்கும் மக்களே. அதனால தான் பாருங்கள் எப்படி வருது பார்த்தீங்களா? அதுக்கு தான் நம்ம எல்லாத்துக்கும் இதை தொட்டு சாப்பிட்ற மாதிரி எடுத்து சாப்பிட்ற மாதிரி செய்கிறோம். அதனால தான் இப்போ இந்த மெத்தடில் செய்கிறோம். சூப்பராக இருக்கும். அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கிரேவி மாதிரி செஞ்சால் இது சூப்பராக இருக்கும். சூப்பராக நல்லா இருக்கும். இதில் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டாச்சு. லைட்டாக அந்த இதுக்கு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி முட்டையில் நம்ம மஞ்சத்தூள் மிளகாய் தூள் போட்டிருக்கிறோம். இந்த டயத்தில் சிக்கன் மசாலா, சிக்கன் குழம்பு மசாலா உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லாட்டா கூட கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த தூள் போடுறீங்களோ அது போட்டுக்கோங்க மக்களே. இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது பாக்கெட்லேயும் கிடைக்கிது. மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எப்படி வந்துருச்சு மக்களே.
சீக்கிரம் கட்டியாயிரும். கொஞ்சம் தண்ணியை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்மள அந்த முட்டையை வருதுங்க, அது எண்ணெயாக வருது பாருங்க. இதை அதனால தான் தாளிக்கும் போது நான் எண்ணெயை கம்மி பண்ணேன். இப்போ நீங்கள் இந்த முட்டையை அப்படியே அதில் போட்டுக்கோங்க, அப்படியே போட்டுக்கோங்க. எப்படி இருக்கும் மக்களே? சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க, எப்படி கொதிக்குது பாருங்க. முட்டை கறி மசாலா. முட்டைக்கறி ரெடிங்க. எல்லாத்துக்கும் பிரியாணிக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி அண்ட் பாய். நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil Creek like பண்ணுங்கள் மக்களே. நன்றி அண்ட் பாய்.